நடிகை அஞ்சலியை உங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இவங்களோட நேட்டிவ் பிளேஸ் வந்து ஆந்திரா. அங்கேருந்து இங்கே வந்து தான் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் நிறைய படங்கள் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே ஒரு ரசிகர் பட்டாளமும் உருவாக்கிச்சு. நடிகை அஞ்சலி வேகமாக திரையுலகத்தில் வளர்ந்துட்டு வரதை பார்த்து நிச்சயமாக தமிழ் சினிமாவில் இவங்க ஒரு முன்னணி நடிகையாக இருப்பாங்க அப்படின்னு எல்லாருமே அடித்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எதிர்பார்க்காத ஒரு காதல் தோல்வியால் இவங்களோட கெரியர் இன்னைக்கு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா அந்த லவ் ஃபெயிலியர்லேருந்து எப்படியோ வெளியே வந்து அந்த ஹார்ட் பிரேக் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு மறுபடியும் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. இது எப்போ அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ராம் இயக்கத்துல வெளியான ஏழு கடல் ஏழு மலை படத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க. அதுதான் பிரேக்கப்புக்கு அப்புறமா இவங்க நடிச்ச ஃபர்ஸ்ட் படம். அது மட்டும் இல்ல, game changer, game of Godavari மாதிரியான சில படங்கள்லையும் ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் இவங்களுக்கு பிரேக்கப் ஆயிருந்தாலும் சரி, ஹார்ட் பிரேக்ல இருந்திருந்தாலும் சரி, சோஷியல் மீடியால போட்டோ போடுறதை மட்டும் அஞ்சலி எப்பவுமே ஸ்டாப் பண்ணிக்கிட்டது கிடையாது. அப்பப்போ போட்டோவை இறக்கி விட்டு ஃபேன்ஸை எப்பவுமே எங்கேஜிங்கா வச்சிருப்பாங்க. சோஷியல் மீடியாவில் எக்கச்சக்கமான காசிப் இருக்கும், அது நமக்கே நல்லா தெரியும். ஸோ அஞ்சலியை பற்றியும் எக்கச்சக்கமான காசிப்ஸ் பேசப்பட்டிருக்கு. இவங்களோட கல்யாணம் பற்றி மட்டும் இதுவரை குறையாம ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது நியூஸ் வந்திருக்கும். பட் அது எதையுமே அஞ்சலி ஏற்றுக்கல, எல்லாமே ஃபேக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்கும் கற்றது தமிழ் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக தான் என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எக்கச்சக்கமான நல்ல படம் நடிச்சு உண்மையாகவே இவங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபேம் தமிழ் சினிமாவில் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த படங்கள் எதையுமே நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. அங்காடி தெரு, மங்காத்தா, எங்கேயும் எப்போதும், அரவான், கலகலப்பு, சேட்டை, இந்த மாதிரியான நிறைய படங்களை சொல்லலாம். இது தமிழ்ல மட்டும் இல்லை, அப்படியே தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலையும் நிறைய நல்ல படங்கள் இவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க இவங்களுக்கு பெரிய இஷ்யூவே. நடிகர் ஜெய்யும் அஞ்சலியும் லிவிங் டுகெதர்ல இருந்தது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு வருஷம் இவங்க லிவிங் டுகெதர்ல தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி பிரிஞ்சாங்க. ஜெய் அங்க இன்னொரு பக்கம் எப்படி இருந்தார் நமக்கு தேவையில்லை. பட் அஞ்சலி கண்டென்ட்னால நான் என்ன சொல்றேன்னா, அஞ்சலி உண்மையாவே அந்த ஹார்ட் பிரேக்கை தாங்கிக்க முடியாம டோட்டலாக சினிமாவை விட்டே வெளியே போனாங்க, அது நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு சிங்கம் டூ படத்துல தான் ஒரு பாட்டுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அஞ்சலியை எல்லாருமே எப்படி இமேஜின் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துல தமிழ் சினிமாவில் அட்லீஸ்ட் டாப் ஃபைவ் ஹீரோயின்ல ஒருத்தங்களா வச்சு இவங்க இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. பட் அது எதுவுமே இல்லாம கடைசி ஒரு டான்ஸ்க்கு வந்து ஆடுற அளவுக்கு தான் அஞ்சலியோட நிலைமை மாறிச்சு. அதுக்கப்புறமா அவங்க கொடுத்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு இமேஜினேஷன்லேயே இந்த சோஷியல் மீடியா எனக்கு ஒரு பத்து கல்யாணமாவது பண்ணி வச்சிருக்கோம், பட் நான் யாரையுமே கல்யாணம் பண்ணல, எனக்கு இந்த மாதிரி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒருத்தரை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. பட் அது எதுவுமே உண்மை இல்லைன்னு இவங்களே இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மாதிரிலாம் பண்ணுறது என்ன மட்டும் இல்லை, என் ஃபேமிலியும் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ ஆல்ரெடி நான் ஒரு ஹார்ட் பிரேக்லேருந்து வெளியே வந்திருக்கேன், இனிமேல் ஃபுல் மூச்சா படத்தில் நடிக்கிறத மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது அப்போ மட்டும் இல்லை, இப்போவுமே அஞ்சலி பற்றி நிறைய அந்த கல்யாண விஷயத்தில் மட்டும் இவங்களோட டாக் போய்கிட்டே இருக்கு. நான் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டதாலாம் நிறைய பேர் என்னை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு அஞ்சலியே சொல்லியிருக்காங்க. பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதை இப்போ என் பேரண்ட்ஸ் வந்து ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. ஐ மீன் எதை சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னாலும் அவங்க பேரண்ட்ஸ் நம்ப மாட்டாங்களா? ஏன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான நியூஸ் அவங்க கேட்டு கேட்டு சலிச்சு போயிடுச்சான். ஸோ அஞ்சலி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட கல்யாணத்துக்கு ஒன்றும் அவ்வளோ டைம் ஆகலை, அதை பற்றி நான் துளி கூட இப்போ யோசிக்கல, இப்போ என்னோட ஃபுல் ஃபுல் ஃபோக்கஸ் சினிமா மட்டும்தான், அதில் தான் நான் பிஸியாக இருக்கேன். ஸோ எனக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க தேவையில்லை அப்படின்னு சோஷியல் மீடியா நெட்டிசன்களை பார்த்து அஞ்சலி சொல்கிறாங்க.
எனக்கு பர்சனலாக அஞ்சலியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அங்காடி தெரு அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா உண்மையாகவே anjali கிட்ட ஒரு நேச்சுரலான ஆக்டிங் டேலண்ட் உண்டு. அவங்களுக்கு எந்த கதாபாத்திரத்தில் வேணாலும் அவங்கள அப்படியே பொருந்த முடியும். அவங்க பண்ண தப்பு ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் அப்படியே சினிமா விட்டு போனது தான். ஒருவேளை ஆரம்பத்தில் இவங்க ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணி நடித்த மாதிரி தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களை தனியாக வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு இவங்க பெரிய ஹீரோயினாக வந்திருப்பாங்க. பட் அந்த ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் உண்மையாகவே இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அங்காடி தெருவில் பண்ண ஆக்டிங்கை சில முன்னணி ஹீரோயின்ஸாக கூட பண்ண முடியாது. anjali நடிச்சதுலேயே உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.